அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசுன்னா பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை அமைத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து எல்லா வீடியோக்களையும் நீங்கள் பார்க்கலாம். ஆஹா, அழகாக தெரியறதுக்கு இவ்வளோ சிரமப்படுறாங்களே ஐயா. ஆஹா, நாம் தலையெழுத்தை தான் எழுதுகிறோம். ஆனால் இந்த சினிமாக்காரங்க அந்த தலையெழுத்தையே மாற்றி மேக்கப்புன்னு ஒன்று படைச்சிருக்காங்களே ஐயா. ஆ, இனிமே பெண்களை படைக்கிறப்ப எல்லாரையும் மேக்கப்போடைய சேர்த்து படைச்சிடுறேன். சிரமம் இல்லாமல் போகட்டும். அட தோண தோணுன்னு பேசாம படத்தை பாருங்களேன். ஆஹா, என்ன அற்புதமான பாட்டு. ஆ, என்னது தேவலோகம் மாதிரி இருக்கு. ஆமாம், அங்கே எப்போ வந்து படம் எடுத்தாங்க? அட அதுக்கு பேர் தாங்க செட்டு. எவ்வளோ பிரம்மாண்டமாக போட்டிருக்காங்க பார்த்தீங்களா? ஆஹா, படைக்கிறதுல சினிமாக்காரங்க என்னையும் மிஞ்சிட்டாங்களே. பலே பலே. என்ன சரசு, பாதியிலேயே படத்தை நிறுத்திட்டாங்க. எல்லாரும் எந்திரிச்சு எங்கே போகிறாங்க? அட இன்டர்வல் விட்டுருக்குதுங்க. என்னது இன்டர்வல்லா? அட இவ்வளோ நேரம் படம் பார்த்து களைச்சி போயிருப்போம்ல, அதான். வாங்க, அப்படியே கேண்டீன் பக்கம் போய் ஏதாவது சாப்பிட்டு போட்டு வரலாம்.
A few moments later.
ஏன் சரசு, எல்லாத்துக்கும் விலையை கேட்டுட்டு எதுவுமே வாங்காமல் வந்துட்ட? அட நீங்கள் வேற, கேண்டீனில் என்ன எல்லாமே ஆன விலை குதிரை விலை விற்கிது. அட ஒரு கூல் ட்ரிங்க்ஸ் வாங்க முடியல, ஒரு பாப்கார்ன் வாங்க முடியல, அம்புட்டு ரேட்டு சொல்கிறாங்க. இங்கே ரேட்டு ரொம்ப ஜாஸ்தின்னு அட நாரதர் சொன்னார். இதை ஏன் சரசு என்கிட்ட நீ முன்கூட்டியே சொல்லலை? அட சொல்லியிருந்தா மட்டும் கேண்டீனில் வேலையை குறைச்சிருப்பீங்களாக்கும். இல்லை சரசு, மேலகுத்திலிருந்து கொலா புட்டும் கொண்டக்கடலை மசாலாவும் பார்சல் பண்ணி எடுத்துகிட்டு வந்திருக்கலாம்ல. அட அப்படி எடுத்துகிட்டு வந்தாலும் சாப்பிட விட மாட்டாங்களாமா இங்கே. நாராயணா நாராயணா. சுவாமி, தாங்கள் இங்குதான் இருக்கின்றீர்களா? ஏய்யா, என்ன தான் பார்க்குறீல்ல, அப்புறம் என்ன தெரியாத மாதிரி கேட்குற? ஆ, உன்னோட கைங்கரியம் தானே இது. நீ சொல்லி தான் சரசு என்ன சினிமா கூட்டு வந்திருக்கா. ஏதோ என்னால் முடிஞ்சது. இந்த சினிமாவை பார்க்குறப்ப எனக்கே ஒரே வியப்பாக இருக்குது. ஆ, இப்போ பார்த்துட்டு இன்னொருக்கா திரும்பவும் பார்க்கணும். கரெக்டாக சொன்னீங்க. நானே அஞ்சாவது முறையாக அப்படி ஓரமாக உட்காந்து பார்த்துக்கிட்டு இருக்கேன். இங்கே பாரு பிரம்மா, நானும் சரசும் சினிமாவுக்கு வந்ததை சிவன்கிட்ட சொல்லிடாத. சிவன் இப்போ என்னை வலை போட்டு தேடிக்கிட்டு இருப்பார். ஆமாம். இந்தாங்க குளிர் பானம், நீங்களும் தேவியாரும் அருந்துங்கள். கொடுப்பா கொடுப்பா. ஆமாம், இதுவரை பார்த்த இந்த படத்தில் உங்களுக்கு யாரை மிகவும் பிடித்திருக்கிறது? நாரதா, அந்த ஹீரோயினை எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. சாமி, நீங்கள் என்ன சொல்கிறீங்கன்னு எனக்கு தெரியும். ஆஹா, தனியாகவே வந்திருக்கலாம் போல இருக்குதே. இவளை கூட்டிகிட்டு வந்தது எவ்வளவோ பெரிய இடைஞ்சலாக இருக்குது. இவளுக்கு தெரியாமல் இன்னொரு ஷோ வந்து பாத்திர வேண்டியது தான். இந்த பதிவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.